தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகியொளி
வணக்கம். 2ஆம் திகதி ஆவணி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று எம் மண்ணிலே வாழ்ந்தாலும் எம் மக்களின் நிலை கண்டு அவர்களின் துயர் துடைக்க தமது தந்தையும் மாமாவுமான அமரர் முத்துக்குமாரு பரமேஸ்வரராஜா அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் திரு பரமேஸ்வரராஜா அருந்தவம். பிறந்த இடம் சுழிபுரம். திருமதி அருந்தவம் நிரூபா, பிறந்த இடம் உரும்பிராய், வாழும் இடம் உரும்பிராய். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
தந்ததுவோ, மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்க தானே. மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்க தானே. அப்பா.